இதை நோக்கமாக வைத்து அனைத்து கட்சிகளும் சட்டமன்ற தேர்தலிலே செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். இன்றைக்கு தமிழகத்தை பொறுத்தவரையிலே போக்குவரத்து தொழிலாளர்கள், அரசு தொழிலாளர்கள், ஆசிரியர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள் என்ற அனைத்து துறையைச் சேர்ந்தவர்களும் தேர்தலுக்கு தங்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை அரசு மீறி இருக்கிறது என்ற கோபத்தில் அரசு மீது இருக்கிறார்கள். அதனுடைய பிரதிபலிப்பு வருகின்ற தேர்தலில் எதிரொலிக்கும் என்பதிலே மாற்று இல்லை. குறிப்பாக திமுகவை பொறுத்தவரையிலே கடந்த சட்டமன்ற தேர்தலிலும் ஏன் நாடாளுமன்ற தேர்தலிலும் கூட வாக்காளர்களுடைய நாவிலே தேனை தடவியது போல அவர்கள் பேசிவிட்டு தற்போது திமுக வாக்காளருடைய நாவிலே கசப்பு மருந்தை தடவிக் கொண்டிருப்பதாகவே அவர்கள் உறுதியாக கருதுகிறார்கள். கல்வி கடன், நகை கடன், நீட் தேர்வு ரத்து, கேஸ் விலை, பெட்ரோல் டீசல் விலை குறைப்பு, மாதந்தோறும் மின்சார கணக்கெடுப்பு என்ற பல்வேறு வாக்குறுதிகளை நிறைவேற்றாத அரசாக இன்றைக்கு திமுக அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. மொத்தத்திலே 4 ஆண்டு திமுக ஆட்சியிலே மக்கள் மீது சுமையை ஏற்றியதுதான் அவருடைய சாதனை. பால் விலை உயர்வு, மின் கட்டண உயர்வு, பத்திரப்பதிவு உயர்வு, கட்டண உயர்வு என்று அடுக்கிக் கொண்டே போகலாம். தற்பொழுது மின் கட்டண உயர்வு ஏற்படுமா என்ற அச்சத்திலே மக்கள் இருக்கிறார்கள். மேலும் பேருந்து கட்டணத்தை உயர்த்த வேண்டும் என்ற எண்ணத்திலே அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்றால் மக்கள் மீது அக்கறை இல்லாத அரசு என்பதற்கு எடுத்துக்காட்டாகவே அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. சென்ற ஆட்சியிலே நாளொரு மேனி பொழுதொரு வண்ணம் என்று திமுக ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்தி பல்வேறு கோரிக்கைகளை வைத்தார்கள். அதே கோரிக்கைகளை அவர்கள் நிறைவேற்றாமல் அந்த கோரிக்கைகள் தற்போதுள்ள கட்சிகள் தட்டி கேட்டால் அதை கண்டும் காணாமல் திமுக இருப்பதுதான் மக்கள் விரோத போக்கு என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன். திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது ஒரு நிலைப்பாடு, ஆளுங்கட்சியாக இருக்கும்போது ஒரு நிலைப்பாடு என்ற இரட்டை முகத்தை தேர்தலிலே மக்கள் தோல் உரித்து காட்டுவார்கள் என்பதிலே மாற்று கருத்து இருக்க முடியாது.
அதிமுக, பாஜக, தமாக ஒத்த கருத்துடைய கூட்டணிகள் தமிழகத்திலே மேலும் பலம் பெற வேண்டும். பல்வேறு கட்சிகள், புதிய கட்சிகள், பழைய கட்சிகள் எல்லாம் ஒத்த கருத்தோடு ஒன்று சேர வேண்டும். 5-6 மாதங்களிலே தேர்தலுக்கான நல்ல களம் ஆளுங்கட்சியை எதிர்த்து தமிழகத்திலே ஏற்படும். அது நிச்சயமாக ஒத்த கருத்துடைய அத்துணை கட்சிகளும் ஒன்று சேர்ந்து மக்கள் திமுகவுக்கு எதிர்ப்பை காண்பிக்கக்கூடிய ஒரு வலுவான சூழல் ஏற்படும் என்று நான் நம்புகிறேன். தற்போது எதிர்கட்சியினுடைய தலைவர் முன்னாள் முதல்வர் திரு எடப்பாடியார் அவருடைய கேள்விகளுக்கு தமிழக முதல்வர் அவர்கள் அளிக்கும் பதில்கள் மக்கள் மத்தியிலே ஈடுபடவில்லை என்பதை குறிப்பிட விரும்புகிறேன். முதல்வர் டெல்லியிலே நிதி ஆயோக் கூட்டத்திற்கு முக்கியமான கூட்டம், நிதி தேவை என்று நாள்தோறும் பேசிக் கொண்டிருக்கிற திமுக நிதி தேவைக்கான கூட்டத்திற்கு 3 முறை செல்லாமல் 4வது முறை தேர்தல் கண்ணோட்டத்தோடு, வாக்குகள் கண்ணோட்டத்தோடு, உள்நோக்கத்தோடு செல்வது என்பது மக்கள் அவருடைய செயல்பாடுகளை நன்கு புரிந்து தெரிந்து அறிந்து வைத்திருக்கிறார்கள் என்பதை குறிப்பிட விரும்புகிறேன். தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு எடுத்துக்கொண்டால் இன்றைக்கு முற்றிலும் சீர்குலைந்த நிலையில் இருக்கிறது. கொலை, கொள்ளை, திருட்டு, பாலியல், அதே போல டாஸ்மாக், போதைப் பொருட்கள் இவையெல்லாம் அதிகரித்துக் கொண்டே போகிறது. அரசு சட்டம் ஒழுங்கிலே எந்த நேரத்திலும் தனி கவனம் செலுத்தவில்லை என்று நான் குற்றம் சாட்ட விரும்புகிறேன். குறிப்பாக நகரத்திலும் சரி, கிராமத்திலும் சரி, பண்ணை வீடுகளிலும் மகளிரை தாக்கக்கூடிய நிலை காவல்துறையினருக்கு ஏற்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் யார் தூண்டுதலின் அடிப்படையிலே அவர்களை காவல்துறை தாக்கினார்கள் என்று தெரியவில்லை. இது கண்டிக்கத்தக்கது, வருத்தத்தக்கது. ஆளுங்கட்சி வேண்டுமென்றால் தொண்டர்கள் படை சூழ போய் காவல்துறையிடம் துணையோடு உதவி செய்து நல்ல பேர் எடுத்துக் கொள்ளலாம். அரசாங்க பணத்திலே, தனிப்பட்ட பணத்திலே செலவு செய்து கொண்டு பிராந்திய கட்சிகள் அங்கே சென்று பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவ வேண்டும் என்றால் காவல்துறை வச்சு ஆளும் கட்சி தடுக்க நினைக்கிறது என்றால் அது ஒருபோதும் ஏற்புடையது அல்ல என்பதை நான் இங்கே நலத்திட்ட உதவிகள் செய்ய சென்ற கட்சியினுடைய மகளிர் இந்த நிலை என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அவர்களை தடியடி நடத்தி அவமானப்படுத்தியிருக்கிறார். அதே போல 4 நாட்களுக்கு முன்பு அனகாபுத்தூரிலே முன்னறிவிப்பின்றி வீடுகளை காலி செய்ய வந்த அதிகாரிகள் மற்றும் காவல்துறையினரிடம் அவகாசம் கேட்ட இஸ்லாமிய பெண்களிடம் அடக்குமுறையில் ஈடுபட்ட மனிதாபிமானற்ற செயலை நான் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். போன்ற மக்கள் விரோத போக்கை தொடர்ந்து திமுக அரசு கையாண்டு கொண்டிருப்பது நிச்சயமாக அவர்கள் மீது அதிருப்தி அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது என்பதிலே மாற்று கருத்து இருக்க முடியாது. அதே போல தவெகவுடைய தலைவர் நீட் தேர்வு குறித்து சரியான அறிவுரையை மாணவர்களுக்கு வழங்கியிருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய கருத்து வருடத்திற்கு வருடம் நீட் தேர்வின் அடிப்படையிலே அதிக சதவீதம் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள் தமிழக மாணவர்கள். அதிலே ஏழை எளிய நடுத்தர கிராமப்புற மாணவர்களும் இருக்கிறார்கள் என்பதை நான் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். கருத்தை பத்திரிகை நண்பர்கள் மூலம் வெளிப்படுத்துகிறேன். தேர்தலில் இன்னும் சரியாக 10 மாதங்கள் இருக்கின்ற சூழலிலே நான் சொன்னது போல இன்னொரு 4-5 மாதம் கழித்து நிச்சயமாக ஆளுங்கட்சியை எதிர்த்து அந்த ஒத்த கட்சிகள் ஒரு சேரக்கூடிய நல்ல ஒரு வாய்ப்பு இருக்கிறது. ஒத்த கருத்துடைய கட்சிகள் ஒன்று சேர வேண்டும். தேர்தலுக்கு இன்னும் 10 மாதம் இருக்கிறது. பொதுவாக அரசியல் கட்சிக்கு 24 மணி நேரம் என்பதே அரசியல் மாற்றங்களுக்கு பல சூழல் பல நேரங்களிலே ஏற்படுகிறது.
உங்களுடைய அப்சர்வேஷன் என்ன சார்? இருமுனை போட்டி தான் இருக்குன்னு சொல்றீங்களா? இல்ல அந்த போட்டி சட்டமன்ற தேர்தல்?
என்னுடைய அப்சர்வேஷன் வந்து ஆட்சி மாற்றம் தேவை என்பதை உறுதிப்படுத்தக்கூடிய தினமாக தொடர்ந்து கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அதனுடைய பொதுக்கூட்டத்திற்கான இடம் தேதியையும் அறிவிப்போம்.